அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக எப்பொழுதும் அமையட்டும். நமது சேனலை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் இருக்கும் இந்த பஞ்சபூத தலங்களை தெரியுமா? சங்கரன் கோயில் மண், தாருகாபுரம் நீர், கரிவலம் வந்த நல்லூர் நெருப்பு, தேவத்தானம் வானம், தென்மலை காற்று. முதலில் சங்கரன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இறைவன் பெயர் சங்கரிலில்லர், இறைவி பெயர் கோமதி அம்மாள். உயிர்கள் தோன்றுவதும் மறைவதும் மண்ணில்தான். சிவன் வேறு நாராயண் வேறு வேறு அல்ல, இருவருமே ஒருவரே என்பதே தேவிக்கு உணர்த்த மேற்கொண்ட வடிவமே சங்கர நாராயணர் வடிவமாகும். இங்கு சிவன் பாதியாகவும் திருமால் பாதி உடம்பும் காட்சி அளிக்கின்றனர். இந்த கோயிலில் ஒரு நாள் தங்கினால் மோட்சமடைவர் என்றும் முற்பிறப்பு பாவம் நீங்கும் என்றும் 3 நாட்கள் தங்கினால் மறுபிறவி பாவங்கள் நீங்கும் என்றும் நம்பிக்கை. அடுத்தது தாருகாபுரம் நீர். இறைவன் பெயர் மத்தியஸ்தநாதர், இறைவி பெயர் அகிலாண்டேஸ்வரி. தீர்த்தத்துவத்தை உணர்த்தும் திருக்கோயில் வாசுதேவநல்லூர் என்னும் ஊருக்கு தென்கிழக்கு சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்து உள்ளது. இங்குள்ள சிவலிங்கத்தின் அடியில் நீர் ஊற்று இருந்ததாகவும் அதனை கொண்டே இறைவனை திருமஞ்சன நீராட்டம் செய்தனர் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவதாக கரிவலம் வந்த நல்லூர், அதாவது நெருப்பு. இறைவன் பெயர் பால்வண்ணநாதர், இறைவி பெயர் ஒப்பனை அம்மாள். தென்பாண்டி நாட்டில் இந்நகரை ஆண்டு வந்த வரதுங்க பாண்டியன் என்பவன் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாமை கண்டு மிகவும் மனம் வருந்தினான். அப்பொழுது இறைவன் அவன் கனவில் தோன்றி மனக்கவலை நீக்கும்படியும் அந்திம காலத்தில் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தாமே செய்து முக்தி தருவதாகவும் கூறினார். அதன்படியே அவனுடைய அந்திம காலத்தில் பால்வண்ணநாதர் வயோதிக பிரம்மச்சாரி வேடத்தில் தோன்றி ஈமக்கிரியை செய்து முடித்தார். 3 நாள் காரியமும் செய்து முடித்து கோயிலில் உள்ள கர்ப்ப கிரகத்திற்கு சென்று சிவலிங்கத்திடம் கலந்தார். நான்காவது தேவதானம், அதாவது வானம். இறைவன் பெயர் நச்சாலை தவித்தவர், இறைவி பெயர் தவம் பெற்ற நாயகி. இங்குள்ள தவம் பெற்ற நாயகி இங்குள்ள சுவாமியை வேண்டி அம்பாள் தவம் புரிந்த இடம் ஐம்பூத கோயில்களில் இங்கு மட்டுமே கொடிமரத்தின் கீழ் பெரிய ஆமை வடிவம் உள்ளது. சிவலிங்கம் மிக சிறியதாக அமைந்து உள்ளது. ஐந்தாவதாக தென்மலை, அதாவது வாயு. இறைவன் பெயர் திரிபுரநாதர். இறைவி பெயர் சிவபரிபூரணி. இத்தலம் வாயு ஸ்தலமாகும். கரிவலம் வந்த நல்லூருக்கு வடக்கில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த கோயில் மட்டும் கிழக்குக்கு மாறாக மேற்கு நோக்கி அமைந்து உள்ளது. இங்கு அம்மன் சந்நிதி வாயில் தான் பிரதான வாயிலாக உள்ளது. முதலில் திரிபுரநாதனை வணங்கி பின்னர் அம்பாளை வணங்கச் செல்தான். பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.